காலபுருஷ ராசிக்கு 11ஆம் ராசி தான் கும்ப ராசி. இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அதிபதி சனியாக இருந்து அந்த சனி 2ஆம் இடத்துல இருக்கிறார். ஆனால் அந்த சனிக்கு சுபருடைய பார்வை கிடைக்காத ஒரு காரணத்தினால கடந்த காலத்தில் சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாமல் இருக்கிறது, கொடுக்கல் வாங்கல் தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி நடக்கிறது, இதனால பொருளாதார தடங்கள் ஏற்படுறது, இப்படி பல சங்கடத்தை கடந்த காலத்தில் கும்பராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இந்த கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியிலே ராகு இருந்தாலும் கூட என்னதான் குரு பார்த்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யணும்னு முன்னாடி போனீங்கன்னா அந்த இடத்துல கெட்ட பேர் தானாக தேடி வந்துடும். இருந்தாலும் கூட குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல கூடிய குரு 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது தன்னோட 5, 7, 9ஆம் பார்வைகள் மூலயமா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தையும் பார்க்கும் பொழுது கடந்த காலத்தில் தொழில் இல்லை, வேலை இல்லை, வேலையில் திருப்தி இல்லை, வருமானம் இல்லை, நிம்மதி இல்லை, வேலை கிடைக்கல, இப்படிப்பட்ட இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு வேலை கிடைக்க போகுது. குறிப்பாக கணினி சம்பந்தப்பட்ட துறையில் கடின முயற்சி எடுத்து வேலை கிடைக்காத இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கணினி துறையில் வேலை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம், சாதிக்கக்கூடிய வாய்ப்பும் தானாக தேடி வரும். அதே மாதிரி விவசாயத்தில் கடந்த காலத்தில் லாபமே இல்லைங்க, கால்நடையில் லாபம் இல்லைங்க, உணவு தொழிலில் லாபம் இல்லைங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு உணவு தொழில் மூலிமா லாபம், விவசாயத்தின் மூலிமா லாபம், கால்நடைகள் மூலிமா ஆதாயம், சொந்த தொழில் மூலிமா மேன்மை, வேலை இல்லாத நபர்களுக்கு உயர்ந்த அங்கீகாரத்தோட வேலை, வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு பட்டம், பதவி, புகழ் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதிர்ஷ்டங்கிற பேரில் எதிர்பாராத பணவரவு கிடைக்கும், உயர்ந்த மனிதருடைய நட்பு கிடைக்கும், ஆன்மீகத்தின் துணை கொண்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு அதிசார பயிற்சி நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால இந்த 48 நாட்களுக்கும் பெண்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு காலமாகவும் இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் 90% தன்னிறைவான ஒரு வாழ்க்கை தான் வாழ போகிறீங்க. வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணம், தாம்பத்தியத்தில் திருப்தி, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, குழந்தைகளால் மகிழ்ச்சி, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி கண்டு நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. ஏன்னா குரு தன்னோட 9ஆம் பார்வையினால் சனியை பார்க்கும் பொழுது ஏழரை சனியினால் இருக்கக்கூடிய தாக்கங்கள் குறையும். கண்டிப்பாக மிகுதியான மேலோங்கிய நல்ல வாழ்க்கை தான் கும்பராசி என்பவர்கள் வாழ போகிறீங்க. கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினால் கடந்த காலத்தில் நிறைய தாக்கத்தை அனுபவித்து நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்திருந்தாலும் கூட குரு தன்னோட 9ஆம் பார்வையினால் அந்த சனியை பார்க்கும் பொழுது ஏழரை சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறைந்து மன நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை குடும்பத்துக்குள்ளே அனுபவித்து வாழக்கூடிய ஒரு காலமாகத்தான் இந்த காலம் குரு அதிசார பயிற்சி கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது.